தொடர்ந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஷபீர் அகமது நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு ஷபீர். வணக்கம். இப்ப தீர்மானங்கள் பல நிறைவேற்றப்பட்டிருக்கு. தவெகவின் முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் முன்மொழியப்பட்டிருக்கிறார். கூட்டணி குறித்த முழு அதிகாரமும் அவருக்கே வழங்கப்பட்டிருக்கு. இதனால அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலை ஒரு தெளிவு பெற்றிருக்கா? கூட்டணி இல்லை, விஜய் தலைமையில் தனி கூட்டணின்னு நம்ம புரிஞ்சுக்கணுமா?
இல்ல, அதிமுகவுடன் நாங்கள் கூட்டணி சேரப்போகிறோம் அல்லது கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை என்பது நடந்து கொண்டிருக்கிறது, கூட்டணிக்கான விவகாரங்கள் தொடர்பாக நாங்கள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு தவெக தரப்புல இருந்து எங்கேயுமே சொல்லல. பட் பொதுவாக அந்த பேச்சுவார்த்தைக்கெல்லாம் அந்த பேச்சுக்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் அப்படின்னு தான் பாக்குறேன் நானு.
ம்
ஏன்னா விஜய் தலைமையிலான கூட்டணி, அதாவது தவெக தலைமையிலான கூட்டணி, அதே போல முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் இருக்க போகிறார்.
ம் ம்
அவரை ஏற்றுக்கொண்டு அந்த கூட்டணிக்கு வருகின்றவர்களுடன் கூட்டணி அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை தான் கன்வே பண்ணியிருக்காங்க.
ம் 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 ம்
ஸோ இப்போ அந்த பேச்சுவார்த்தைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ஓகே. அதற்கு அடுத்தபடியா பாஜகவையும் பரந்தூர் விவகாரத்துல முதலமைச்சர் திமுகவையும் குறிப்பிட்டு விமர்சித்து பேசியிருக்கிறார். தொடர்ச்சியான இந்த பாஜக திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டை விஜய் கையில வச்சிருக்கிறதுக்கு என்ன மாதிரியான விளைவுகள் இல்ல அவருக்கான வாய்ப்புகள், மக்கள் ஆதரவு கிடைக்கும்னு நம்ம பார்க்கலாம்.
பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்றத அவங்க முன்னாடியே தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அதாவது நாங்க ஒருபோதும் கொள்கையில் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம், எங்களுடைய கொள்கை என்பது திராவிட கொள்கையில் தான் நாங்களும் இருக்கிறோம், ஆனால் அதில் எந்த விதமான ஒரு சமரசமும் இல்லை, அரசியல் லாபங்களுக்காக நாங்கள் கொள்கை எதிரிகளுடன் கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாடு தான் அவங்க மெயின்டைன் பண்ணிட்டே வந்தாங்க.
ம் ம்
பட் சமீபத்துல பாஜகவில் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் விஜய் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் அப்படின்ற அந்த கோரிக்கையெல்லாம் வைத்து விஜய் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருவார் வருவார் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி செய்தார்கள்.
ம்
அது முற்றிலுமாக இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய தீர்மானங்கள், விஜயுடைய பேச்சு எல்லாமே அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது அப்படின்னு தான் பாக்குறேன்.
ம் ம்
குறிப்பாக உங்களுக்கு வந்து கொள்கை அரசியல் எதிரிகளுடன் கொள்கை எதிரிகளுடன் கூட்டணி இல்லை அப்படின்றத அவரு மீண்டும் ஒரு முறை உறுதியாக தெரிவித்திருக்கிறார். அது ஒரு தீர்மானத்தின் வாயிலாகவே அவர் தெரிவித்திருக்கிறார் அப்படின்னும் போது இதுதான் வந்து தவெகவுடைய இறுதி முடிவாக இருக்கும் அப்படின்றதுதான் வந்து இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்தின் வாயிலாக நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ விஜயுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு விஜயுடைய தலைமையின் கீழ் வந்து வேற எந்த கட்சிகள் அதை ஒத்துக்கிட்டு வராங்களோ அவங்களோட தான் கூட்டணி அப்படின்றது.
ம்
அப்படி இல்லைன்னா அவங்க தனியாவே வந்து தேர்தல் களத்தை சந்திக்க போகிறார்கள். முதலமைச்சர் வேட்பாளராக திரு விஜய் அவர்கள் இருப்பார் அப்படின்றதையும் வந்து இன்னைக்கு இறுதி செய்திருக்கிறார்கள். ஸோ இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த கூட்டம் என்பது சில முக்கியமான டெவலப்மெண்ட்ஸை மையப்படுத்தி நடந்திருக்கிறது. பல்வேறு விஷயங்களுக்கு ஒரு தெளிவு என்பது கிடைத்திருக்கிறது. அதே போல எந்தெந்த இஷ்யூஸ்ல விஜய் வந்து ஃபோக்கஸ் பண்ண போறாரு அப்படின்றதும் வந்து இதுல ரொம்ப வெளிப்படையாகவே அந்த தீர்மானங்களின் வாயிலாக தெரிகிறது. பல்வேறு தீர்மானங்கள் வந்து அந்தந்த பகுதியில இருக்கக்கூடிய லோக்கல் இஷ்யூஸை வந்து விஜய் கையில எடுக்கிறாரு. குறிப்பாக பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் அதிமுக உட்பட அதுல ஒரு நிலைப்பாடு என்பது எடுக்கல. அந்த இடம் வந்து தேர்வு செய்தது தவறு, அந்த இடம் வந்து ஒரு விமான நிலையம் அமைப்பதற்கு ஏற்ற இடம் கிடையாது அப்படின்னு வல்லுநர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த விஷயங்களை எல்லாம் வந்து மையப்படுத்தி அந்த பிரச்சனையை விஜய் கையில் எடுத்திருப்பது அதை இன்னும் தீவிரமாக அதை கொண்டு செல்வார் அப்படின்னு தான் பாக்குறேன். ரெண்டாவது, உங்களுக்கு விவசாயிகளுடைய நலன், விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் மையப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னும் போது இந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு தமிழகம் முழுவதும் வந்து ஒரு விதமான ஒரு ஆதரவு அலையை அவருக்காக உருவாக்கும் அப்படின்ற அடிப்படையில அந்த தீர்மானம் என்பது எடுக்கப்பட்டிருக்கு. அந்த பிரச்சனையை அவர் கையில் எடுத்திருக்கிறார். முதலமைச்சரே நேரடியாக சென்று அந்த மக்களிடம் பேச வேண்டும் அப்படின்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறார். அதை தமிழக முதலமைச்சர் செய்வாரா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, இந்த பரந்தூர் விமான நிலைய விவகாரத்தை வேகப்படுத்த வேண்டும் அப்படின்றது தமிழக அரசாங்கத்துடைய ஒரு எண்ணமாக இருக்கிறது. அந்த சமயத்துல அதை ஒரு தேர்தல் பிரச்சனையாக விஜய் மாற்ற முயற்சிக்கிறார் அப்படின்னும் போது அந்த இடத்துல திமுக என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது, அதை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ண போறாங்களா அப்படின்றதும் வந்து நாம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் யாருமே கையில் எடுக்காத ஒரு பிரச்சனையை விஜய் கையில் எடுத்திருக்கிறார். ஏன்னா பரந்தூர் விமான நிலையம் அப்படின்ற அந்த போராட்டம் என்பது நீண்ட காலமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னும் போது அந்த போராட்டத்திற்கு ஒரு அரசியல் வடிவத்தையும் விஜய் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் பாக்குறேன்.
நன்றி திரு ஷபீர் அகமது, இணைப்பிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.